பாமரனும் பாரத பிரதமரும் அஞ்சலி செலுத்திய மாமனிதர் 5 ரூபாய் மருத்துவர் S.ஜெயச்சந்திரன் 77வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விருது வழங்குதல் மற்றும் வடசென்னை சமூக ஆர்வலர்களுக்கு விருது வழங்கும் விழா ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மாளிகையில் மருத்துவர் சரத் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரைப்பட தயாரிப்பாளர் லலித்குமார், கூடுதல் கண்காணிப்பாளர் லட்சுமணன், இருதய சிகிச்சை நிபுணர் தீப்சந்த் ராஜா, முன்னாள் அரசு மருத்துவமனை முதல்வர் ஸ்ரீ வேணி ஜெயச்சந்திரன், கல்லூரி முதல்வர் மருத்துவர் குமுதா, பிரபல ஆயுர்வேத மருத்துவரும் திரைப்பட நடிகருமான டாக்டர் ஜி ராஜ்குமார், அம்மையப்பர் நிறுவனர் ACL Srinivasan, Netaji அறக்கட்டளை வன்னியராஜா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், விருதுகள் மற்றும் சமூக ஆர்வலர்களுக்கு விருதுகளை வழங்கினர். முன்னதாக மருத்துவர் ஜெயச்சந்திரன் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதில் வடசென்னை சமூக ஆர்வலர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.